நண்பர்களே, இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம், SIP-னா எப்படி பார்த்து பண்ணுங்க, பாஞ்சு பாஞ்சு பாஞ்சில் வந்து நம்பாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு. ஒரு நிறைய 2-3 பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க, மெசேஜ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி என்ன நீங்க எல்லாரும் நல்லா தான் சொல்றாங்க, நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு. SIP-னா என்ன, ஒரு எளிமையான சின்ன கதை மூலமா அது உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கங்க. இப்போ ஒரு ஊர், ஒரு கிராமம் இருக்குது, ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து எல்லாம் பலதரப்பட்ட மக்கள் வாழ்றாங்க. அப்போ வந்து ஒரு வேலை படிச்சு முடிச்சு டிகிரிலாம் முடிச்சு வேலை இல்லாத ஒருத்தர் என்ன பண்றான், சரி நம்ம எப்படியா சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துல ஒரு மற்றவங்க போய் கேட்கறான். ஒரு கம்மியா படிச்சவங்ககிட்ட, ஊர் பெரியவங்ககிட்ட எல்லாம் போய் இந்த மாதிரி நான் ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் தொழில் பண்ணேன். ஏப்பா உனக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ற காசு இல்லப்பா, என்ன பண்ணி என்ன தொழில் எங்களுக்கு தெரியாதப்பா, என்னமோ தொழில் பண்ணி முடிச்சு போய் என்னப்பா பண்ற அப்படிங்கிறேன். இல்ல நான் வந்து கொஞ்சம் நல்லா டெக்னிக்கலா ஐடியெல்லாம் பண்ணி நல்லா நிறைய டிகிரியெல்லாம் படிச்சிருக்கிறேன், ஸ்டடிஸ் படிச்சிருக்கிறேன், அது படிச்சு இது படிச்சு படிச்சிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நீங்க பணம் மட்டும் ஹெல்ப் பண்ணா போதுங்க. அந்த அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லையப்பா, வேண்டாங்க, மாசம் ஒரு 2000 ரூபா கொடுங்க எனக்கு போதும். உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு 2000 ரூபாய் மட்டும் பணம் கொடுங்க, உங்களுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நான் லாபத்துல என்ன லாபம் வருதோ அப்படி உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு சின்ன கமிஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றான். சரி ஓகேப்பா, சரி நம்ம பையன் நம்ம தெரிஞ்ச பையன் கேட்கறானே அப்படின்னு அவங்க சரின்றாங்க. இந்த மாதிரி அவர் ஒருத்தருக்கு இல்லாம ஒரு 100 பேர்கிட்ட பணம் வசூல் பண்றான். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்திட்டையும் 2000 2000 வாங்குறாங்க. மாசம் மாசம் 2000 கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவன் என்ன பண்றான், அதை வச்சு ஒரு பெரிய காய்கறி கடை வைக்கிறான். பெரிய மார்க்கெட்ல பெரிய காய்கறி கடை வைக்கிறான். காய்கறி கடை வந்து கொள்முதல் பண்ண போறாங்கல்ல, கொள்முதல் பண்ண போகும்போது யோசிக்கிறான். யோசிச்சுட்டு ஒரு அந்த ஊர்ல தக்காளி வந்து வெளியூர் தக்காளி வாங்கி வந்து இங்க விற்கலாமா அப்படின்னு பார்த்தா தக்காளியே மொத்தமா வாங்கிட்டு வந்தா சீக்கிரம் அழுகி போயிரு, கெட்டு போயிடுன்ட்டு மார்க்கெட் பெரிய அதுல வர பெரிய ஊருக்கு போய் மார்க்கெட்ல போய் தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, நம்ம காய்கறிகள் இருக்கிற மாதிரி எல்லாம் வித விதமா வித விதமா ஒரு 10 ஐட்டம் ஒரு ரேஷனுக்கு தகுந்த மாதிரி அதிகமா போறது அதிகமாகும், கம்மியா போறது கம்மியாகும், அந்த மாதிரி வாங்கி ஒரு கடை வைக்கிறான். பலசரக்கு கடை, ஒரு காய்கறி கடை, பெரிய கடை வைக்கிறான். இதை இன்வெஸ்ட் பண்ணவங்களும் வராங்க போறாங்க, அவங்க வேணா அவங்க காசு கொடுத்தா வாங்கணும், யாரும் சும்மாலாம் கிடையாது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த பணம் போட்டவங்களை போய் கேட்கறாங்க, ஏப்பா என்ன சரி இப்பதான் கடை நல்லபடியா ஆரம்பிச்சிருக்குது, இன்னும் போக போக உங்களுக்கு நீங்க மாசம் மாசம் இங்க கொடுத்துட்டு இருங்க, நிறைய எனக்கு பிசினஸ் ஐடியா வரும், இந்த மாதிரி நிறைய நான் பிரான்ச் எல்லாம் ஓப்பன் பண்ணுவேன், நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணி நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நிறைய செய்வோம் அப்படின்னு மறுபடியும் ஆசை வார்த்தையில கூறி மாசம் மாசம் அந்த பணத்தை 2000 2000 வாங்கிட்டே இருக்கிறான். இந்த காலகட்டத்தில் இப்படியே போயிட்டு இருக்கும்போது 10 வருஷமோ 15 வருஷமோ கழிச்சு சொன்ன டைம் வந்துருது. சொன்ன டைம் வந்து என்னாச்சுன்னு போய் பார்க்க போகும்போது அந்த டைம்ல வந்து அங்க லாபம் இருந்தால், அனைத்து கடை செலவும் போக மிச்ச லாபம் இருந்தால் அது நீங்க எவ்வளவு பணம் போட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சப்போஸ் லாபம் குறைவா இருக்குது, நம்ம போட அசல்ட்டா இருக்குன்னா நீங்க அசலை வாங்கிட்டு வந்துடலாம். இல்ல அதை விட நட்டமாயிருச்சு, குறைஞ்சிருச்சு அப்படின்னா அது ஒண்ணும் பண்ண முடியாது, இருக்கிறதை வாங்கிட்டு நட்டம் பூரா உங்க சேர்ந்ததுதான் வாங்கிட்டு வந்துடணும். இது யோசிக்கலாம், அந்த காய்கறி விற்கிறாங்க, அந்த பணம் வசூல் பண்ணா பாத்தியா, அவன் அழகா மாசமா அவன் சம்பளமாவோ அல்லது கமிஷன் பேசிக்கலையோ அவன் அவனுக்கு வந்து வரது வந்துட்டே இருக்கும். சம்பளம்னா மாசம் 10,000, மாசம் 10,000, எவனோ காசு போட்டிருக்கிறான், எவனோ 100 ரூபாய் பணம் கொடுத்துருக்கான், நம்ம வேலை செய்யறோம், வேலை சம்பளத்தை எடுத்துக்குவோம், நட்டமாகிறது லாபம் வர்றதை பத்தி அவன் கவலையே படாம அவன் பணத்தை எடுத்துக்கிட்டே இருப்பான்.
இதான் SIP. இதுல SIPல அந்த 2000 ரூபாய் போடுறது நம்ம, நீங்க, நானு, யார் யார் SIP சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க. அந்த கடை நடத்துற டிகிரி படிச்ச பையன் சொல்றான்ல, அவன் யாரு அப்படின்னா இந்த SIP நடத்தக்கூடிய ஆப். இப்பெல்லாம் நிறைய, முதல்ல வந்து ஏஜென்சியா இருந்தது, நிறைய ஆப்புகளை வெளியிட்டு அதுல பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆப்புகள் தான் அந்த டிகிரி படிச்ச பையன். அந்த சின்ன சின்ன காய்கறி, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து அந்த மார்க்கெட்ல இருக்கிற காய்கறி எல்லாம் வந்து ஷேர்ஸ், அந்த பண்டு, நிறைய பண்டுகள் இருக்கு. அந்த பண்டுக்கு பேர்ல இருக்கும். நமக்கு அதை போய் விளங்கணும்னாலே பெரிய மேட்ரு. அந்த பண்டுக அதுதான் அது. இப்போ உங்களுக்கு ஓவரா SIPன்னு என்ன புரிஞ்சிருக்கும். சரி, 10 வருஷம் கழிச்சு 10,000 10,000 போட்டோம்னா, 10,000 இன்க்ரீஸ் பண்ணி போனோம்னா 1 கோடி கிடைக்குதுன்னா, கிடைக்கக்கூடிய 10 வருஷமோ 15 வருஷமோ கழிச்சு அந்த 1 கோடி கிடைச்சதுன்னா அன்னைக்கு 1 கோடிக்கு என்ன மதிப்பு அதை யோசிங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, ஒரு 10-20 வருஷம் முன்னாடி 1 லட்சம் பெருசா இருந்தது. இன்னைக்கு 1 லட்சங்கிறது 5 லட்சம் 10 லட்சமே சாதாரண ஆயிடுச்சு. இன்னும் 10 வருஷம் கழிச்சு 1 கோடிங்கிறது கண்டிப்பா ரொம்ப குறைந்த மதிப்புள்ளதா இருக்குங்கிறது என்னோட கணிப்பு. உங்க நண்பர்கள் உங்க கருத்துக்களை சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் இது போன்ற வேற ஒரு வீடியோ சந்திக்கும் முறை விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர்.